بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மார்க்கப்பற்றில்லாத ஆண் வெர்சஸ் மார்க்கப்பற்றுள்ள ஆண். மார்க்கப்பற்றில்லாத ஆண் கவர்ச்சியாக இருப்பான். ஆனால் அவனது ஈர்ப்பு உன்னோடு மட்டும் நின்றுவிடாது. பார்வையை தூய்மையாக வைத்திருக்க மாட்டான். புத்திசாலியாக இருப்பான். ஆனால் உன்னை தன் அறிவால் அடக்க நினைப்பானே தவிர உன் மனதை அரவணைக்க மாட்டான். சமூகத்தில் உயர்ந்திருப்பான். ஆனால் உனது பலவீனங்களை மற்றவரிடம் பேசி உன் அந்தரங்க கண்ணியத்தை காக்கத் தவறுவான். பணக்காரனாக இருப்பான். ஆனால் உரிமை என்ற பெயரில் உன்னை ஒரு பொருளாகப் பார்ப்பானே தவிர உன் தியாகங்களை உணரமாட்டான். மார்க்கமுள்ள ஆணைத் தெரிவு செய். மார்க்கப்பற்றுள்ள ஆண் அவனிடம் உலகமே வியக்கும் அழகு இல்லாவிட்டாலும் அவனது அடக்கமான பார்வையில் உனக்கான பாதுகாப்பு இருக்கும். அவனிடம் கோடிக்கணக்கில் பணம் இல்லாவிட்டாலும் ஹலாலான வருமானத்திலும் உன்னை மனநிறைவோடு வாழ வைப்பான். அவன் அல்லாஹுவுக்கு அஞ்சுவதால் உன்னை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். உன்னை திட்ட வேண்டிய இடத்தில் மன்னிப்பான். தடம் மாறும்போது வழிகாட்டுவான். அவன் உன்னை பிடித்துக் கொள்ளும் கை உன்னை ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸ் வரை அழைத்துச் செல்லும். ஆகையால் மார்க்கப்பற்றுள்ள ஆணை தேர்ந்தெடுத்துக் கொள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.